இப்படி இருக்கும்போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ மிதுன ராசிக்கு வர வேண்டிய குரு அஞ்சாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது துலா ராசி தான் பார்ப்பார். அப்போ துலா ராசிக்கு நல்லாயிருக்கும். ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தன் சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அடுத்தது ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசி பார்க்குறாரு. அப்போ அஞ்சு ஏழு ஒன்பது, அப்போ இந்த மூணு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அஞ்சாவது இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, ஆண் இருந்து பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, சில டைம் ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் கூட புத்திர பாக்கியம் பெருக்கி கொடுப்பாரு. அடுத்தது ஏழாம் இடம் திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுப்பாரு. அடுத்தபடி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக வழி பிரச்சனை, அதாவது இடம் பிரச்சனை, வழி பிரச்சனை, இடம் பிரச்சனை, கோர்ட்டு போலீஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸு பிரச்சனை, ஏன் அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொத்து பிரிவினை பிரிக்க முடியாமல் இந்த மாதிரி ஒரு ஏதாவது பிரச்சனையில் இருந்தால் கூட கண்டிப்பாக இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. மொத்தத்தில் இந்த குரு பார்வை தனுசு ராசி தன் சொந்த வீட்டையே பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான் கொடுக்குன்றதில் மாற்றமே இல்லை. இன்னும் ஒரு வருஷம் பதினேழு நாட்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், ரிஷப ராசியில், மகர லக்னத்தில், அதாவதுன்றது வந்து செவ்வாயுடைய திசையில் அன்ப ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமா அல்லது பாதகமான மாசமா? தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஆறாவது வீட்டில் ரிஷப ராசியில் அவர் வந்து இப்போ நட்பாக இருக்கிறார். அப்போ ஆறாவது வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா இப்போ இருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறது ருண ரோக, அதாவதுன்றது சத்ருவ குருவாக தான் அவர் இருக்கிறார். அப்போ அது ஒரு நல்ல இடத்துல தான் குரு இருக்கிறார், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் வந்து இன்னைக்கு மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட ஒரு வருட கிரகம்தான் இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறன்றது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு ஏழாம் இடத்துக்கு மாறிடுவார். அப்போ வந்து கலஸ்திர குருவை போய் உக்காந்துருவார். அப்போ அந்த கலஸ்திர குருவை உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல ஒரு குருவாக வந்து உக்காந்துருவார். ஏன்னா ஏழாம் இடம் பொதுவாக ஒரு மனிதனுக்கு குரு பார்த்ததான் திருமணமே நடக்கும். அதுக்காக தான் குரு பார்வை இருக்கா, குரு பலம் இருக்கா, அந்த குருவுடைய கட்டன்றது யோகம் இருக்கான்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு காரணம் குருவுடைய பார்வை. குரு பார்வைன்றது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. இப்போ குரு ஆறாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு போகிறார் இல்லையா? அப்போ மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குருவுடைய யோகம் சூப்பராக ஏற்படுது. அந்த யோகம் ஏற்படும் போது திருமணத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இது எப்போ வரைக்கும் இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம். இப்படி இருக்கும்போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ மிதுன ராசிக்கு வர வேண்டிய குரு அஞ்சாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது துலா ராசி தான் பார்ப்பார். அப்போ துலா ராசிக்கு நல்லா இருக்கும். ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தன் சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அடுத்தது ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி பார்க்குறாரு. அப்போ அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ இந்த மூணு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அஞ்சாவது இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, ஆண் இருந்து பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, சில டைம் ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் கூட புத்திர பாக்கியம் பெருக்கி கொடுப்பாரு. அடுத்தது ஏழாம் இடம் திருமண தடைகள் வேலைக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு. அடுத்தபடி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக வழி பிரச்சனை, அதாவது இடம் பிரச்சனை, வழி பிரச்சனை, இடம் பிரச்சனை, கோர்ட்டு போலீஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸு பிரச்சனை, ஏன் அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொத்து பிரிவினை பிரிக்க முடியாமல் இந்த மாதிரி ஒரு ஏதாவது பிரச்சனையில் இருந்தால் கூட கண்டிப்பாக இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. மொத்தத்தில் இந்த குரு பார்வை தனுசு ராசி தன் சொந்த வீட்டையே பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான் கொடுக்குன்றதில்ல மாற்றமே இல்லை. இன்னும் ஒரு வருஷம் பதினேழு நாட்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி அப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அப்போ தைரிய ராகுவாக வரார். ஒரு மனிதனுக்கு பத்து ரூபா பணம் கொடுக்குறோமோ இல்லையோ அது முக்கியம் கிடையாது.
தைரியத்தை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அப்போ அந்த ராகு பகவான் தைரிய ராகுவாக வராரு. அப்போ அந்த தைரிய ராகு உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். கேது பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ பாக்கிய கேதுவாக வராரு. அப்போ கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் உங்களுக்கு இந்த ராகு கேதுவுடைய பயிற்சி நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அடுத்தது உங்களுக்கு ஆரம்பமாயிருக்குது. இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனி பார்வை மூணு ஏழு பத்தாம் இடம் பார்க்கும்போது உங்கள் ராசி சனி பத்தாம் இடமாக தான் பார்க்குறாரு. இது ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து பாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவானுடைய பயிற்சி காலம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? எப்படியோ மொத்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்குமே நம்ம எப்படி இருக்கும்னா, அதாவது பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணாமல் பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி உங்களோட பாதை கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது. இதுக்கு மேலே உங்களோட பாதை கொஞ்சம் பயணம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்தே, ஏன்னா இந்த மாதம் தானே குரு பயிற்சி ஆகிறாரு மே மாதம் பதினாலாம் தேதி. அப்போ கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் இருந்தே உங்களுக்கு குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி அடைஞ்ச காலகட்டம் உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். எதுக்கும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அந்த சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்குது இல்லையா, அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணினீங்கன்னா உங்களோட லைஃப் கண்டிப்பாக சொல்கிறேன் பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.